முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
திருநள்ளாறில் போக்சோ வழக்கில் இளைஞருக்கு எதிராக சாட்சி சொன்ன நபரை அரிவாளால் சரமாரியாக வெட்டிய 3 பேரை போலீசார் தேடி வருகின்றனர். பழக்கடை வைத்துள்ள சிவம் என்பவர் சிறுமி ஒருவருக்கு ஆதரவாக நீதிமன்றத்தில் ஆஜராகி அண்மையில் சாட்சியமளித்திருந்தார். அவர் கடையில் வியாபாரம் செய்து கொண்டிருந்த போது வழக்கில் குற்றஞ்சாட்டப்பட்ட இளைஞரின் நண்பர்கள் 3 பேர் இருசக்கர வாகனத்தில் வந்து அரிவாளால் வெட்டிவிட்டு தப்பிச் சென்றனர். தாக்குதலை தடுக்க முயன்ற பக்கத்து கடைக்காரர் சரவணனுக்கும் காயம் ஏற்பட்டது. தாக்குதல் நடத்தியவர்களை கைது செய்ய கோரி வியாபாரிகள் திருநள்ளாறு காவல் நிலையம் முன் மறியல் செய்தனர்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.